Sony அல்ட்ராவ 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி 18 காலை 7 மணி முதல். அனைவரும் வருக.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா.
சலைவா வந்து கலெக்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி ஸ்வாப்ல ஒவ்வொரு மணி சலைவா கலெக்ட் பண்ணி கோல்டு அசிட்டோன்னு சொல்லி இந்த டியூப்பில் 0.5 ml போட்டிருப்போம்.
ஒவ்வொரு மாட்டுக்கும் சலைவா கலெக்ட். ஓகே
லைட்டாக ஒரு 30 செகண்ட்ஸு. அப்புறம் ஒரு பொட்டாசியம் டைக்ரோமேட்னு ஒரு சொல்யூஷன், அதில் ஒரு 3 ட்ராப்ஸ்.
ஓகே.
இப்போ பாசிட்டிவ்னா ப்ளூ ஆர் க்ரீன் அந்த மாதிரி கலர் வரும், டெவலப் ஆகும்.
இப்போ இது வந்து இப்போ இந்த எந்த விதமான கலர் சேஞ்சஸ் இல்லைன்னா ஆல்கஹால் இன்டேக் இல்லை.
அந்த ஊற்றுற இல்லை
காளை வந்து ஆல்கஹால் இன்டேக் பண்ணியிருக்குன்னா அதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும், பண்ணாத காளையோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்?
அஜிடேட் ஆகிட்டு ஒரு ஃபெரோசியஸாக இருக்கும் பிஹேவியர்.
ஒரு கண்ட்ரோல் இல்லாமல்
அதுக்காக அப்போ இன்னும் அது பிடிக்க முடியாதுல்ல. அப்புறம் இரிட்டன்ஸ் மாதிரி மிளகா பொடி, மூக்குப்பொடி கிராமங்களில் செய்வாங்க.
இப்போ
சந்தேகப்படக்கூடிய மாடுகளுக்கு இரத்த பரிசோதனையும் செய்யப்படுகிறது. மாடுகள் ஏற்றி இறக்கும் பொழுது காயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த காயங்கள் ஏற்பட்டிருந்தால் அனுமதிக்கப்பட மாட்டாது. மாட்டின் பல்வரிசை பார்க்கப்படுகிறது. இதை வைத்து மாட்டின் வயது குறைந்தபட்சம் 3-4 வயது இருக்க வேண்டும். மாட்டு கொம்பு கூர்மையாக இல்லாமல் மழுக்கப்பட்டிருக்க வேண்டும். மாட்டில் ஏதாவது வியாதி இருக்கிறதா என்பதை பரிசோதிக்கிறோம். மாடுகளுக்கு அந்த பவுடர்கள், மஞ்சள் பவுடர்கள், சிவப்பு கலர் பவுடர்கள் அதை தூவி வருவார்கள். அதையும் துடைத்து எடுத்து விடுகிறோம்.
அவனியாபுரத்தினுடைய இந்த Jallikattu நடக்கக்கூடிய இடத்துக்கு பின்புறமாக இருக்கும். எதுக்காக அப்படின்னா காளைகள் வந்து இங்கதான் மருத்துவ பரிசோதனை செய்யக்கூடிய மையம் அப்படின்றது இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அங்க எவ்வளவு கவுண்டர்ஸ் இருக்கு அப்படின்றது நம்மளால பார்க்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு 6-7 கவுண்டர்ஸ் இங்க இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். இது எதுக்காக அப்படின்னா ஒவ்வொரு காளைகளையும் அவங்க கொண்டு வரும்போது அந்த காளைக்கான மருத்துவ பரிசோதனை செய்யறாங்கன்னு சொல்றாங்க. அதாவது அதோடைய ஹைட்டு சரியா இருக்கா, அதனுடைய வயது சரியா இருக்கா, அந்த மருந்து அந்த காளைக்கு ஏதாவது ஊக்க மருந்து கொடுத்திருக்காங்களா, இப்படியான பரிசோதனையானது செய்யறாங்க இந்த இடத்துலன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல தான் வந்து காவலர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்கன்னு நம்ம பார்க்கிறோம். இப்படி இந்த மருத்துவ பரிசோதனை முடிந்த காளைகள் எல்லாம் இந்த வழியாக தான் வந்து அந்த வாடிவாசலை நோக்கி போகுது. அதுக்கான கியூல தான் வந்து நிக்குது அப்படின்னு பார்க்கிறோம். நீங்க பாப்பீங்க சில காளைகள் வந்து அதனுடைய கண்கள்லாம் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு. ஏன் இந்த மாதிரி எல்லாம் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம கேட்கும்போது அது வந்து வெறிக்கும் அப்படின்றாங்க. வெறிக்கும் மீன்ஸ் அது பயப்படும். இவ்வளவு கூட்டத்தை பார்க்கும்போது அது வந்து கட்டுக்கடங்காம போயிடும். அதனால குதிரைக்கு எப்படி கடிவாளமோ அந்த மாதிரி தான் வந்து கண்கட்டு போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு மருத்துவ பரிசோதனை எப்படி நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதை பத்தி தான் இங்க இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதா இருக்கும். பேசலாம். வணக்கம் சார். சார், இப்போ அந்த ப்ராசஸ் அப்படின்றது எப்படி சார்? நான் புடிச்சு
அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் அவனியாபுரம் கிராமத்திலே அவனியாபுரம் Jallikattu திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த திருவிழா நடைபெற ஆணை வழங்கிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும், துறை செயலாளர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய இயக்குனர் அம்மா அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் பரிந்துரையின் பேரில் இன்று இந்த அவனியாபுரத்தில் Jallikattu திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த Jallikattu காளைகளை அதனுடைய உடல் பரிசோதனை சான்று ஏற்கனவே கால்நடை மருத்துவர்களால் வழங்கப்பட்டுள்ளது. அதன் பின் அந்த காளைகளும் காளையர்களும் அதாவது நிக்ஸ் இதில் வந்து பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். அரசு madurai நிக் சென்டரில் போய் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். அது பதிவேற்றம் செய்த பிறகு அதற்கான அனுமதி சீட்டு அதில் வழங்குவார்கள். அந்த அனுமதி சீட்டுன்னு இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பரிசோதனையின் நோக்கம் இங்கே ஒரு கால்நடை நோய் புலனாய்வு பிரிவு குழுவினரும் கால்நடை உதவி மருத்துவர்களும் கால்நடை ஆய்வாளர்களும் கால்நடை பராமரிப்பு உதவியாளர்களும் கால்நடை மருத்துவ அதிகாரிகளும் இங்கு நியமிக்கப்பட்டுள்ளனர். இங்கு உள்ள பணியானது இங்கே வரும் கால்நடைகளுக்கு அந்த Jallikattu காளைகளுக்கு நோய்கள் ஏதும் உள்ளதா என்பதை முதலில் கண்டறிய வேண்டும். உடலில் ஏதாவது புண்கள் இல்லை ஏதாவது சிராய்ப்புகள் எதுவும் இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் அந்த சிராய்ப்பினுடைய தன்மை என்ன, அது வந்து இந்த Jallikattu காலில் தங்கேற்க தகுதி உள்ளதா என்பதை ஆராயப்பட வேண்டும். அடுத்து வந்து அதனுடைய உயரம் 120 சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். உடல்
குறைஞ்சபட்சம்
குறைந்தபட்சம்.
குறைந்தபட்சம். உள்ளூர் காளைகளும் கலப்பின காளைகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த மீண்டும் இந்த காளைகளுக்கு ஏதாவது ஊக்க மருந்து வழங்கப்பட்டுள்ளதா, அதுக்கான பரிசோதனை அதனுடைய ஸ்வாப் எடுத்து உடனே மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த ஊக்க மருந்து ஏதும் கொடுத்திருந்தால் உடனே இங்கே ரிஜெக்ட் செய்து காளைகளை Jallikattu இல் பங்கேற்க அனுமதிக்க மாட்டோம். மேலும் இங்கே வரும் இந்த கால்நடை உரிமையாளர்கள், காளையின் உரிமையாளர்கள் கொண்டு வரும் அந்த அனுமதி சீட்டு மற்றும் ஹெல்த் சர்டிஃபிகேட் எல்லாமே சரியாக உள்ளதா, அதில் ஏதேனும் ஆதார் நம்பர் ஏதும் மாறுபட்டு உள்ளதா, இல்லை அந்த காளையின் உரிமையாளர் ஏதோ மாற்றம் செய்துள்ளாரா, போக சேதாரம் வந்துள்ளதா என்பதை ஆராய்ந்து அவற்றையும் இங்கே நாங்கள் இந்த Jallikattu காலில் பங்கேற்க அனுமதிக்க மாட்டோம்.
மாட்டின் உயரம் குறைந்தபட்சம் 120 சென்டிமீட்டர் இருக்க வேண்டிய அரசு கொடுக்கப்பட்ட அளவினை பரிசோதித்துக் கொண்டிருக்கின்றோம். வாயத்தங்க.
அது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ஆமாம்,
எல்லா மாடுமே பெரும்பாலும் இப்படி தான் மிரளுமா சார்?
மேலே மேலே இப்போ சிலது மூக்கணாங்க இருக்குது, இப்போ இது பண்ண மாட்டேங்க. இப்பொழுது வயதுக்காக மாட்டின் பல்வரிசை பார்க்கப்படுகிறது. இதை வைத்து மாட்டின் வயது குறைந்தபட்சம் 3-லிருந்து 4 வயது இருக்க வேண்டும். மாடு திடகாத்திரமாக இருக்க வேண்டும். மாட்டு கொம்பு கூர்மையாக இல்லாமல் மழுக்கப்பட்டிருக்க வேண்டும். மாட்டில் ஏதாவது வியாதி இருக்கிறதா என்பதை பரிசோதிக்கிறோம்.
மாடு திடகாத்திரமாக இருந்தால் அதற்கு உரிய சான்றிதழ் வழங்கப்படுகிறது. மாடு வந்து பரிசோதிக்கப்பட்டு அதற்கான தகுதி சான்றிதழ் வழங்கப்பட்டு வாடிகள் அவுத்து விடுவதற்காக வழங்கப்படுகிறது.
நீங்க சொன்னீங்க உயரம், இந்த மாதிரி மாட்டுக்கு வந்து ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு. ஆனா இப்போ இவ்வளோ மாடுகள் இருக்கும்போது ஒரு ஷார்ட் டைம்ல பண்ணணும் இல்லையா சார்? அப்போ எவ்வளோ கவுண்டர்ஸ் இருக்கும், எவ்வளோ டாக்டர்ஸ் இதில் இன்வால்வ் ஆகும்?
இங்கே அவனியாபுரம் Jallikattu இல் 6 கவுண்டர்களை போட்டிருக்கிறோம். ஒரு கவுண்டருக்கு வந்துக்கிட்டு 2 டாக்டர்கள், 2 கால்நடை ஆய்வாளர்கள், 2 கால்நடை பராமரிப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். கால்நடை உதவி மருத்துவர்கள் வரக்கூடிய காளைகளை பரிசோதிப்பார்கள். கொம்பு கூர்மையாக உள்ளதா, கண் பார்வை சரியாக உள்ளதா, ஏதும் டோப்பிங் பண்ணியிருக்காங்கன்னா வந்து எச்சி வடியும், அதற்கு எடுப்போம். அதுக்கு வந்து உமிழ்நீர் சோதித்து எடுப்போம். சந்தேகப்படக்கூடிய மாடுகளுக்கு இரத்த பரிசோதனையும் செய்யப்படுகிறது. இதை தவிர்த்து மாடுகள் ஏற்றி இறக்கும் பொழுது காயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த காயங்கள் ஏற்பட்டிருந்தால் அந்த மாடுகள் அனுமதிக்கப்பட மாட்டாது. மேலும் அந்த காயப்பட்ட மாடுகளுக்கு இங்கே சிகிச்சை அளிப்பதற்காக அவசர ஊர்திகளும் உண்டு. நடமாடும் கால்நடை மருத்துவ பிரிவுகளும் இங்கே வைத்திருக்கிறோம். அதற்கென்று ஒரு 3 அவசர ஊர்திகள் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு தற்பொழுது பயன்பாட்டிற்கு வந்துள்ள அவசர ஊர்திகள் மாடுகள் சேகரிக்கும் பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ளது.
இப்போ இந்த ஊக்க மருந்து பயன்படுத்தி இருக்க ஒரு காளை அப்படின்னு அதை எப்படி எல்லாம் ப்ராசஸ் பண்றோம் சார்?
ஊக்கமருந்து அதுக்கு டெஸ்ட் வச்சுருக்கோம். டெஸ்ட்டு வச்சு உமிழ்நீர்கள் வந்துக்கிட்டு அதை வச்சு எடுப்போம். அந்த டெஸ்ட்டு எடுத்து வந்துக்கிட்டு இங்கே இருக்குது. அந்த டெஸ்ட்டு போட்டு பார்த்தாலே எங்களுக்கு தெரியும் பாசிட்டிவாக நெகட்டிவாக தெரியும்.
உடனடியாகவே தெரிஞ்சு.
உடனடியாக பார்த்தோம். பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா அந்த மாடுகள் வந்துக்கிட்டு ரிஜெக்ட் பண்ணிடுறோம். மிச்சம் நெகட்டிவாக இருக்கிற மாடுகளுக்கு சில சந்தேகப்படக்கூடிய மாடுகளுக்கு மட்டும் எடுக்கிறோம்.
இப்போ ஒரு சில காளைகள் வந்து அடிபட்டிருக்கு அப்படின்னா இதனால டிஸ்குவாலிஃபை பண்றோம், அதை ஏத்துக்கிறாங்களா மாட்டின் உரிமையாளர்கள்?
மாட்டின் உரிமையாளர்கள் ஏற்றுக்கிறாங்க. டிஸ்குவாலிஃபை பண்ணக்கூடிய மாட்டுகளை ஏற்றுக்கொள்கிறாங்க. நாங்களும் வந்து இங்கே வைத்தியம் பார்த்து திருப்பி அனுப்பிக்கிட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் வந்துக்கிட்டு கால்நடை பராமரிப்பு, கால்நடை வளர்க்கும் உரிமையாளர்கள் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நல்ல முறையில் இதுவரை Jallikattu இதுவரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இப்போ மாட்டினுடைய பல்லு பார்க்கறது அப்படின்றது வந்து வயதை
வயது 2 வயது, அதான் 3.5 வயதிலிருந்து நாங்கள் அனுப்புகிறோம்.
குறைஞ்சபட்சம் எவ்வளவு, அதிகபட்சமாக எவ்வளவு? ம்.
மிகவும் வயதான மாடுகள் 7-8 வயதுக்கு மேலே இருக்கிற மாடுகளை அனுமதிப்பதில்லை. அது கடபல்லுன்னு சொல்லுவோம். பல்லு ஊர்ந்துருக்கும். அந்த பல்லை பார்த்தாலும் தெரிஞ்சிடும், எங்களுக்கு தெரிஞ்சிடும் எந்த மாடுகள் வந்துக்கிட்டு திடகாத்திரமாக இருக்கிறது, எத்தனை வயது இருக்கிறது.
Okay sir. இப்போ இது மட்டும்தான் ப்ராசஸா இல்லை இப்போ அதிகபட்சம் அந்த நாட்பட்ட தொற்று இருக்கு ஒரு மாட்டுக்கு அப்படின்றத எப்படி உடனடியாக பரிசோதனை?
நாள்பட்ட தொற்று உள்ள மாடுகள் அனுமதிக்கப்பட மாட்டாது. அதாவது காணை நோய், இந்த லம்பி ஸ்கின் டிசீஸ், தோல் கலர் வியாதிகள்லாம் வந்த மாடுகள்லாம் வரும்போது எங்களுக்கு தெரியும். எல்லா டாக்டர்ஸ் வந்துக்கிட்டு எல்லாருமே வந்து இதற்கான படித்து எக்ஸ்பீரியன்ஸான டாக்டர்ஸாக இருக்கிறனால இதை வரும்போதே தெரியும் வியாதிகள் உள்ள மாடுகள் என்ன, வியாதிகள் இல்லாத மாடுகள் என்ன என்பதை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடுவோம்.
பார்த்த உடனே உங்களால
சந்தேகப்படக்கூடிய மாடுகளை வந்து நிப்பாட்டிடுவோம். தொற்று வியாதி இருந்தால் அந்த இடத்தில் நடத்த மாட்டோம், Jallikattu நடத்த மாட்டோம்.
ஆனா இப்போ ஒரு சில சமயம் நிறைய வெளி வெளி மாவட்டங்கள்ல இருந்து மாடுகளை கொண்டு வராங்க. ஏதாவது அடிபட்டிருக்கோ இல்ல வியாதியின் காரணமா டிஸ்குவாலிஃபை பண்றோங்கும் போது அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
இந்த மனநிலை அவங்க ஏற்றுக்கொள்கிறார்கள். முழு ஒத்துழைப்பு கால்நடை வளர்க்கும் மக்கள் முழு ஒத்துழைப்பு எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கூறுவதற்கு ஏற்றுக்கொள்கிறார்கள்.
இப்போ குறிப்பிட்டு நீங்க சொன்னீங்க கொம்பு வந்து மழுங்கடிச்சிருக்கணும். ஒருவேளை அது கூர்மையா இருந்ததுனாலும் டிஸ்குவாலிஃபை தானா?
இல்லை, கூர்மையாக இருந்தால் நாங்கள் இங்கே மழுங்கடிச்சிருவோம்.
ஓ, இங்கேயே
அதுக்கு நாங்கள் அதற்கு உண்டான கருவிகள் வைத்திருக்கிறோம், மழுங்கடித்து விடுவோம். கொம்புகளை வந்து இது பண்ணி வந்துக்கிட்டு மழுங்கடித்து விடுவோம்.
அந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம்.
ப்ராசஸில் எல்லாமே பண்ணணும். கொம்புகள் வந்துக்கிட்டு எண்ணெய் தடவை இருந்தால் அந்த எண்ணெய்கள் வந்து இருக்கக்கூடாது என்பதற்காக துணியை வைத்து துடைத்து அனுப்பிவிடுகிறோம். மேலும் மாடுகளுக்கு அந்த பவுடர்கள், மஞ்சள் பவுடர்கள், சிவப்பு கலர் பவுடர்கள் அதை தூவி வருவார்கள், அதையும் துடைத்து எடுத்து விடுகிறோம்.
ஆனா இப்ப திரும்ப திரும்ப அனௌன்ஸ் பண்றாங்கல்ல சார், இந்த மாதிரி பவுடர் போட்டிருக்காங்க.
செக்கிங் பாயிண்டில் வந்து வரும்பொழுது நாங்கள் பண்ணி விட்டுருவோம்.
ஓ, அதுக்கப்புறம் பண்றாங்க.
போகும்பொழுது வந்துக்கிட்டு மாட்டின் உரிமையாளர்கள் சிலர் தவறாக பண்ணி விடுவார்கள். இந்த மாவட்ட ஆட்சியர் வன்மையாக கண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் திரும்ப திரும்ப சில மாட்டு உரிமையாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தவறை திருத்திக் கொள்ளுங்கள்.
அது வந்து மாடு பிடி மாடு ஆகக்கூடாதுன்னு வலிக்கி விட்டுரும்னு.
பிடி மாடாகக்கூடாது, வலிக்கக்கூடாது, பிடி மாடாகக்கூடாது.
ரைட்.
சலைவா வந்து கலெக்ட் பண்ணுவோம்.
ஓகே.
அந்த மாதிரி ஸ்வாபில் ஒரு மணி சலைவா கலெக்ட் பண்ணி அதை வந்து ஒரு அசிட்டோன், கோல்டு அசிட்டோன் டியூப், இந்த மாதிரி கோல்டு அசிட்டோன்னு சொல்லி இந்த டியூப்பில் 0.5 ml போட்டிருப்போம்.
ஒவ்வொரு மாட்டுக்கும் சலைவா கலெக்ட் பண்ணணும். அது எப்படி டெஸ்ட்? Okay madam.
அதில் இந்த ஸ்வாபை போட்டு லைட்டாக ஒரு 30 செகண்ட்ஸு, அப்புறம் ஒரு பொட்டாசியம் டைக்ரோமேட்னு ஒரு சொல்யூஷன் வச்சுருக்கோம்.
Okay ஓகே.
அதில் ஒரு 3 ட்ராப்ஸ். இப்போ பாசிட்டிவ்னா ப்ளூ ஆர் க்ரீன் அந்த மாதிரி கலர் வரும், டெவலப் ஆகும்.
ஓ, இல்லைன்னா கலர் சேஞ்சஸ் இருக்காது.
இல்லைன்னா நான் சேஞ்சஸ் இருக்காது. அந்த நார்மல் டியூப்லாம் தூக்கி போட்டுச்சா எங்கே இருக்குது இந்த இதெல்லாம் அப்படியே நார்மல்.
இதெல்லாம் நார்மலாக இருந்தது. ஓ, இது வந்து
இது வந்து பாசிட்டிவ். இது வந்து கண்ட்ரோல் நாங்கள் டெவலப் பண்ணுவோம்.
ஓகே.
ஒரு கண்ட்ரோல் டியூப்னு ஒன்று ரெடி பண்ணணும். அப்போ தான் நமக்கு கம்பேர் பண்ண முடியும்.
ம்.
அந்த மாதிரி கண்ட்ரோல் போட்டது. பட் இது வரைக்கும் நோ பாசிட்டிவ், நோ பாசிட்டிவ்.
இது வரைக்கும் ஒன்றும் இல்லை. ஒரு சாம்பிளுக்காக வச்சு.
சாம்பிளுக்காக வச்சுருக்கோம்.
Okay ma'am.
இதெல்லாம் போட்டு டெஸ்ட்டு போட்டு வச்சுருக்கிறது.
ஓ,
டைம் ஆனதுனால லைட்டாக கலர், மற்றபடி இந்த பாருங்க அப்படியே அந்த ஊற்றுன கலர்லேயே
இப்போ இது வந்து இப்போ இந்த எந்த விதமான கலர் சேஞ்சஸ் இல்லைன்னா ஆல்கஹால் இன்டேக் இல்லை.
இல்லை இல்லை.
ஓகே. அது எவ்வளோ ஒரு 30 செகண்ட் தான் அது.
1 மினிட் வரைக்கும் பார்க்கலாம். 1 மினிட் வரைக்கும்
ஓகே. ஆனால் எல்லா மாட்டுக்கும் அவ்வளோ குயிக்காக பண்ணுறதுக்கான இப்போ S, அதுதான் கேட்குறோம்.
கஷ்டம்தான். 1 to 2 மினிட்ஸ் ஆகும்.
ஏன்னா அப்போ வெயிட் அது வரைக்கும் ஹோல்ட் பண்ணணும் இல்லையா?
ஹோல்ட் பண்ணணும். ஆனால் இப்படி தானே வெயிட் பண்ணுறாங்க.
ஆ
நம்ம சப்போஸ் டெவலப் ஆச்சுன்னா ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ஆ இன்கேஸ் வந்து இது வந்து ஆல்கஹால் எடுத்திருக்கு அந்த மாதிரி அப்படின்னா உடனேவே வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணணும்.
டிஸ்குவாலிஃபை.
ஆனால் இன்னைக்கு தேதிக்கு
சோஃபார் எதுவும் வரல.
வரல. ஏன்னா எல்லாரும் நல்ல அவேர்னஸ் இருக்குது.
எஸ்.
இப்போல்லாம் அப்படி பண்ணுறதில்ல.
ஆனா கடந்த காலங்கள்ல அப்படியெல்லாம் இருந்ததா மேடம்?
ஏன் இருந்திருக்கு, இப்போ அப்படி பண்ணுறதில்ல.
இப்போ இவ்வளோ ப்ராசஸ் சொன்னார் சார் வந்து ஹைட் செக் பண்றதுலேருந்து ஒவ்வொரு ப்ராசஸ் சொன்னார்.
ஏன்னா
இந்த ப்ராசஸ் எல்லாமே பாஸ்ட்டாக எவ்வளோ இயர்ஸாக நம்ம ஃபாலோ பண்ணுறோம்?
இந்த ஈவெண்ட் ஆரம்பிச்சிருந்து 2008-9 வந்தது Jallikattu.
ஓ
அப்போ இருந்து இந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணோம்.
ஓ
ஃபஸ்ட்டு ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் இந்த இதுவும் ஒரு சிம்பிள் டெஸ்ட். பட் இது வந்து laborious process.
ம்
Urine sample, blood சாம்பிள்லாம் கலெக்ட் பண்ணி பார்க்கணும் ஆக்சுவலாக ஒரிஜினல் டெஸ்ட்டு.
ஓ
இது ஒரு சின்ன ஒரு பேசிக் டெஸ்ட், குயிக் டெஸ்ட்.
பேசிக்காகவே குயிக் ரியாக்ஷன் என்னன்றது. ஓ மேம், இப்போ அந்த டிஃப்ரெண்ட் மட்டும் எனக்கு சொல்லுங்களேன். இப்போ ஒரு காலம் வந்து ஆல்கஹால் இன்டேக் பண்ணியிருக்குன்னா அதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும், பண்ணாத காளையோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்? ஏன் அதை கொடுக்குறாங்கன்னு கேட்குறேன்.
அதை ஒரு அஜிடேட் ஆகிட்டு ஒரு ஃபெரோசியஸாக இருக்கும் அந்த பிஹேவியர்.
ஒரு கண்ட்ரோல் இல்லாமல்.
அதுக்காக அதுக்கு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும்.
ஓகே.
அப்போ இன்னும் அது பிடிக்க முடியாதுல்ல, அதுக்காக அதை கொடுக்குறாங்க.
ம். ஸோ கண்ட்ரோல் இல்லாமன்னா ரொம்ப அக்ரெசிவாக ரியாக்ட் பண்ணும்.
அக்ரஸிவாக இருக்கிறனால அதை வந்து யாரும் பிடிக்க முடியாது, நம்ம காலை ஜெயிச்சிரும் அந்த ஒரு மோட்டிவில் கொடுக்குறது.
ம். ஓகே.
அப்புறம் இரிட்டன்ஸ் மாதிரி மிளகா பொடி இதெல்லாம் கூட கொடுப்பாங்க மூக்கில்.
ஆ, அதை எப்படி நம்ம கண்டுபிடிப்போம் மேடம்?
அதெல்லாம் இல்லை, அந்த ஸ்வாப் எடுக்கும்போதே எங்களுக்கு அந்த கலர் தெரிஞ்சிடும். இப்போ ஸ்வாப் எடுக்கிறோம்ல, அதுலேயே ஏதாவது சிகப்பாக இருக்கா, அந்த கலர்லெஸ்ஸாக தான் இருக்கும் மேக்ஸிமம், சலைவா தானே, இல்லாட்டி அதில் தெரிஞ்சிடும்.
ஓகே. ஆ. ம். ஸோ இப்போ ஆ ஆ
மூக்குப்பொடி, மிளகாய் பொடி இதெல்லாம் வந்து கிராமங்களில் செய்வாங்க. இப்போ அதெல்லாம் ஆனால் எதுவுமே யாரும் கொடுக்கறதில்ல, பண்ணுறதில்ல.
அது திரும்ப திரும்ப நம்ம அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுனால
க்ரியேட் பண்ணினால நம்ம காளையை அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. அதனால் யாருமே
வேறு ஏதாவது செய்கிறது உண்டா மேடம்? ஏன்னா ஜெயிக்கணும் அந்த ஷார்ட் கட்ஸ்க்காக நீங்கள் சொன்ன மாதிரி ஆல்கஹாலோ இல்லை மிளகா பொடி, அந்த மூக்கு பொடி அப்படின்னு இதை தாண்டி வேறு ஏதாவது இருக்கா அதில்?
ஏதோ எலுமிச்சம்பழம் ஏதோ கண்ணில் இது பண்ணுவாங்கங்கிறாங்க, அதை அந்த அளவு தெரியல.
ஓ
அதை வந்து பார்த்ததில்ல, கண் அப்படிலாம் பண்ணுறதில்ல இப்போ அவங்க.
இல்லை முன்னாடி. எஸ்.
முன்னாடி இருந்தது, முன்னாடி இருந்தது.
ஸோ ஒரு ஜெயிக்கணுன்ற இன்டென்ஷனில் பண்ணுறது இதெல்லாம்.
அந்த ஒரு இரிட்டேஷனில் ஓடும் போல இருக்குது, அதுக்காக.
Okay, thank you, thank you.
Sony அல்ட்ராவர் 10 speaker இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி 18 காலை 7 மணி முதல். அனைவரும் வருக.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா.